வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம கதிருக்கு வந்து இப்போ லீவ் விட்டுருக்காங்க இல்லைங்களா? அதனால் அவன் டெய்லி எனக்கு ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுறான். நம்ம செய்கிற வேலையில் நம்ம வேலையை செய்கிறதே பெரிய விஷயம். இதில் வேறு ஏதாச்சும் வீட்டில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுன்னா நம்மளால் முடியறதில்ல. அப்படி இருந்தாலும் சரி அவன் அடாவட்டியாக கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ எப்பயாச்சும் எனக்கு டைம் கிடைக்கும்போது ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுப்பேன். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடு மல்லாட்டன்னு சொல்லுவோம். ஒரு சில சைடு வந்து கடலக்காய்ன்னு சொல்லுவோம். இதை வந்து வெல்லம் வெல்லம் போட்டு பாகு கொட்டி அதை வந்து கலர்னோம்னா மல்லாட்டை பருப்பின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடு. ஒரு சில ஊர் சைடு வந்து கடல மிட்டாயின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா நம்ம வாணலில் சூடுபடுத்தி இதை நல்லா கொட்டி நல்லா வறுத்துக்கணுங்க. பதமான லெவலில் வறுத்துக்கணும். பதமான லெவல்னால் அது வந்து கருப்பாகவும் ஆகக்கூடாது, அப்படியே வெள்ளையாகவும் இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு மாதிரி செ செவந்து இருக்கும். நம்ம உடைச்சோம்னா நல்லா பள பளன்னு அந்த தோல் வந்து வெளியில் வரும். அந்த லெவலுக்கு வறுத்துக்கணும். வறுத்து அதை கொஞ்ச நேரம் ஆற வச்சிடணும். ஆற வச்சோம்னா தான் நம்மளால் வந்து அந்த தோல் வெளியில் எடுக்க முடியும். இது கூட வந்து நம்ம வெல்லத்தை தான் இப்போ பாகு கூட்ட போகிறோம். இந்த வந்து கொஞ்ச நேரம் இந்த பாருங்கள், கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டேன். இப்போ ஆற வச்சுட்டு இப்போ உடச்சி பார்த்தோம்னா நல்லா அந்த தோல் வந்து வெளியில் வருது பாருங்க. அந்த லெவலுக்கு ஆறதுக்கு அப்புறம் அந்த தோல் எல்லாம் வெளியில் எடுத்து அந்த பயிரை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு அப்புறமா நீங்கள் அந்த இது பாருங்கள், பயிர் நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம் பாருங்கள். நான் இந்த மாதிரி நல்லா உடஞ்ச உடஞ்ச பதத்தில் நம்ம சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டு அடுத்து நம்ம வெல்லத்தை தாங்க நல்லா பொடியாக நறுக்கி இதுக்கு வந்து அரை கிலோ வெல்லத்துக்கு அரை கிலோ பயிர் போடலாம். நல்லா இனிப்பு இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த வெல்லத்தை வந்து இப்போ நம்ம வந்து பாகு கூட்டணும். இந்த வெல்லத்துக்கு வந்து வெல்லத்தை கொட்டி லைட்டாக கொஞ்சமாக தாங்க தண்ணி விடணும், அதிகமாக தண்ணி விடக்கூடாது. சும்மா கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா பாகு கூட்டணும். பாகு என்ன நல்லா அந்த பாகு வந்து பரண்டு வருங்க. ஒரு மாதிரி அது நல்லா அப்படியே நம்ம இப்படி க கரண்டியில் இப்படி திருப்பும் போதே நல்லா பரண்டு வரும். அந்த லெவலில் வந்து நம்ம ஒரு தண்ணி தட்டில் தண்ணி வச்சுட்டு கூட நம்ம அந்த தண்ணியில் எடுத்து விட்டு பார்த்தோம்னா நம்ம கைக்கு வந்து தனியாக பிசு பிசுப்பாக நல்லா உருண்டையாக வரும். அந்த லெவலுக்கு வந்த உடனே அதுக்கப்புறமா நம்ம அந்த மல்லாட்டையை வந்து நம்ம உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, க்ளீன் பண்ணி அதை வந்து கொட்டி நல்லா கலரணுங்க. நல்லா வந்து இந்த பாருங்க, நான் கொட்டி கலரிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழே போடுறோம் இல்லைங்களா, இது இது எண்ணெய் எதுக்கு போடுறேன்னா, நான் ஒரு சிலர் வந்து பிளேட் வச்சுருப்பாங்க, அதுக்கு வந்து எண்ணெய் போட்டு அந்த கொட்டி கலர்னதுக்கு அப்புறம் அந்த மல்லாட்டியை அதில் கொட்டி அதை வந்து நல்லா சமப்படுத்தி கட் பண்ணுவாங்க. பாருங்க, நான் வந்து இப்போ மல்லாட்டையும் போட்டு அதுலேயும் நல்லா கொட்டி கலாரிட்டு இப்போ கீழே நான் இந்த சப்பாத்தி நம்ம இந்த கிச்சன் டே இது இருக்கு இல்லைங்களா, அது மேலே தான் நான் வந்து எண்ணெயை தீத்திட்டு அதில் வந்து கொட்டி நான் தீத்துவேன் பாருங்கள். இப்போ வந்து நல்லா இந்த பூரி கட்டையை போட்டு நல்லா சமமாக படுத்தி நல்லா நெருக்கி நெருக்கி விட்டு தீத்தணுங்க. நெருக்கி நெருக்கி விட்டு நல்லா தீத்தி, அதாவது வந்து கொஞ்சம் லூஸ் இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி நம்மளால் கட் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் நல்லா நெருக்கி விட்டு நல்லா அப்படி நறுக்குன மாதிரி கூட பண்ணி நல்லா தீத்தணுங்க. தீத்தனத்துக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் விடணும். அந்த ஹீட்டு வந்து ஆறணும். நம்ம உடனே கட் பண்ணோம்னா அது கட் பண்ண முடியாது. அதனால் கொஞ்ச நேரம் அந்த ஆற விடணும். ஆற விட்டதுக்கப்புறம் அந்த ஹீட்டு ஒரு சுத்தமாகவும் ஆறக்கூடாது. அதே மாதிரி ஒரு பாதி ஹீட் இருக்கும்போதே இந்த மாதிரி நம்ம கட்டங்கட்டமாக கட் பண்ணணுங்க. கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கட்டங்கட்டமாக கட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கட் கட் பண்ணி தான் அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. சின்னதாக ஒரு பீஸ் இருக்கும், அதுவே அஞ்சு ரூபா பத்து ரூபா சொல்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சோம்னா நிறையவே கிடைக்கும், நம்மளும் நல்லா சாப்பிடலாம். நல்லா ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. மல்லாட்டை பருப்பி பிடிக்கலன்னு சொல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே மல்லாட்டை பருப்பினாவே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கட்டங்கட்டமாக கட் பண்ணிவிட்டு இதை பாருங்க, எனக்கு நல்லா அழகாக வந்துடுச்சு. நானுமே எனக்கு செய்ய தெரியாது, ஆனால் நானும் இந்த மாதிரி நெட்டில் பார்த்து தான் செஞ்சேன். நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். பிடிச்சவங்க இதே மாதிரி, உங்களுக்கு பிடிக்காதவங்க இருக்க மாட்டேங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்படியே என்னுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.